அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம சுரக்காய் பெசரட் தோசை செய்ய போகிறோம். 1/4 கிலோ பச்சை பயிரை நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கோங்க. அதோட ஒரு குழிக்கரண்டி அளவு உளுந்து, ஒரு குழிக்கரண்டி அளவு பச்சரிசி, 2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சிருங்க. மணி நேரம் கழிச்சு இதை நல்லா தண்ணியை வடிகட்டி வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை சுரக்காயை தோலெல்லாம் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பிறகு 2 டீஸ்பூன் ஜீரகம், காரத்திற்கேற்ப காஞ்ச மிளகாய், தேவையான உப்பு, நம்ம ஊற வச்சு வடிகட்டி வச்சிருக்கிற இந்த பச்சை பயிறு இதையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தோசைக்கு பதத்துக்கு கொஞ்சம் தண்ணியாக கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு தோசைக்கல் அடுப்பில் வச்சு கல் சூடானதும் இந்த மாவை தோசைகளை ஊற்றி சுற்றி நெய் ஊற்றி ஒரு பக்கம் வேக விட்டு 2 பக்கமும் திருப்பி விடுங்க. நல்லா வெந்த பிறகு எடுத்து சர்வ் பண்ணுங்க.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.